ஏங்க அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமூக வலைதளங்கள்லையும் நியூஸில் எல்லாம் பரபரப்பாக பேசப்படுற ஹைலைட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை சாப்பிட்டா கேன்சர் வருமானு. ஏங்க முட்டை சாப்பிட்ட முதல்ல சொல்லிடுறேன், முட்டை சாப்பிட்டா கேன்சர் வராது. இது பின்ன ஏன் இப்படி சொன்னாங்கன்னு கேட்குறீங்களா? அது அப்புறம் பேசலாம். எப்படி முட்டை சாப்பிட்டா கேன்சர் வராதுன்னு சொல்கிறேன்னா, இப்போ மழை காலத்தில் எந்த எதுலேயுமே வந்து நம்ம சாப்பிட்ற பொருட்கள், தண்ணி ஆகட்டும், ஏன் இந்த காற்றுல எல்லா இதுலேயுமே பல்லாயிரக்கணக்கான சின்ன சின்ன கிருமிகள் இருக்கும். அதை நம்ம டீப்பாக ஆராய்ச்சி பண்ணனோம்னா என்ன வரும்? ஏதாவது ஒரு கிருமிகள் பேரை வரும். அப்புறம் ஏன் இப்படி சொன்னாங்கன்னு அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேட்கல, அதுக்கு நானே சொல்கிறேன். ஒரு சில சேனல்காரங்க தான் அதிகமாக பார்க்கப்படணும், பேசணும், விளம்பரத்துக்காக ஒரு பொய்யை சொன்னால் சீக்கிரமாக பரவுது இல்லையா? அதுக்கு காரணம், ஒரு பொய்யான நியூஸ் அதிகமாக பரவுறதுக்கு காரணம் மக்கள் தான். ஏன் இப்போ கேன்சர்னு சொன்னோடனே பயப்படுறீங்க? ஏங்க, ஆளானப்பட்ட மருந்து இல்லாத கொரோனா வந்தப்பயே நாம் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சு வந்திருக்கிறோமே. நம்ம உடம்பு நல்லா எதிர்ப்பு சக்தி இருக்குது. எந்த கிருமிகள் உள்ளே போனாலும் நம்மளோட வெப்பநிலையில அந்த கிருமிகள் வாழாது. இது இன்னொன்று, இந்த முட்டையை பற்றி இன்னொன்று சொல்லணுங்க. இந்த முட்டைங்கிறது இந்த ஏழைகளின் ஒரு புரோட்டீன் உணவு. அதில் போய் வந்து ஒரு புரளியை கிளப்பிடணும். தான் வளரணும்னா உழை நிறைய செய்ய. சரி, அவங்க தான் செய்யறாங்க, நம்ம ஏன் நம்பணும்? ஏமாந்து போறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? நாம ஏமாந்துக்கிட்டே இருந்தோம்னா ஏமாத்துவாங்க. நாம தெளிவா இருக்கணும். கேன்சர் தானே, வந்தா வந்துட்டு போகுது, அதுக்கு மருந்து இருக்குது, ட்ரீட்மெண்ட் நல்லா பண்றாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே நல்லா பண்றாங்க. அப்புறம் இன்னொன்னு, நோய் வருது நோய் வருதுன்னு ஏன் பயப்படணும்? நம்ம வாழ்ற காலம் எவ்வளவோ நிம்மதியா வாழலாமே. ஒருத்தர் கேன்சரு அப்படின்னு சொல்லிட்டா ஏன் அவ்வளோ அதை பார்த்து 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 முட்டை சாப்பிட்டா வந்துருமா? அவங்க என்ன, எதுக்காக நம்ம பயப்படணும்? அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது, மருந்தா வரட்டும், பார்த்துக்கலான்னு தைரியமா இருங்க. இன்னொன்று, மனசு தான் நோய் வரத்துக்கு காரணம். நம்ம இப்போ வந்துங்க ஒன்று, இப்போ இன்னொன்று என்னன்னா, நாம் சாப்பிட்ற சாப்பாடு வீட்டில் நாம்ளே சமைச்சு, அதுவுமே இல்லை எல்லா நேரமும் நாம்ளே சமைச்சு சாப்பிட முடியாதுன்னு இல்லை. நம்ம இப்போ சில ஹோட்டலில், சின்ன சின்ன ஹோட்டல்லாம் பாருங்கள், அப்படியே முன்னாடியே தோசை ஊற்றுவாங்க, பரோட்டா போடுவாங்க. அப்படியே நம்ம கண் முன்னாடி சமைக்கிறத நம்ம நல்லாவே சாப்பிடலாம். எங்கேயோ ஒரு இடத்துல சமைச்சிட்டு ஒரு ஏசி ஹாலில் உட்காந்து சாப்பிடக்குள்ள அந்த என்றைக்குமே இந்த வெப்பநிலை குறையக்குள்ள கிருமிகள் வரும். நம்ம கண் முன்னாடி சமைக்கிறத, அது சின்ன கடையாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி, நல்லா சாப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நோய், எனக்கு வந்து நோய் வந்துரும்னு பயப்படுறவங்க பயப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, சீஸ்னல் காய்கள்பாங்க. சீஸ்னல் காய், சீஸ்னல் ஃப்ரூட்ஸு. இப்போ இந்த மார்கழி மாதத்தில் வர பழங்கள், காய்கள், கீரைகள் என்ன பூமியில் விளையுதோ அதை நல்லா ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிடுங்க. எந்த நோயும் வராது. இது கேன்சர் வராமல் இருக்கணும்னா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. என்ன சாப்பிடணும்னா, ஆரஞ்சு கலரில் இருக்கிற, அதாவது இந்த பப்பாளி பழ கலர் இருக்குல்ல, பப்பாளி, பூசணி, அன்னாசி பழம், கேரட்டு, இந்த மாதிரி கலரில் இருக்கிற உணவுகளை சாப்பிட்டாலே கேன்சர் வராது. அப்புறம் யாராவது வந்து எதையாவது ஒன்று சொன்னாங்கன்னா அதை என்கரேஜ் பண்ணாதீங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. நம்ம வாழ்கிற காலத்தை சந்தோஷமாக வாழணும்னா நாம் தைரியமாக இருக்கணும். புரளிகளை நம்பக்கூடாது.